கைனூர் ஊராட்சியில் ரூபாய் 9.50 லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகள் ஊராட்சி மன்ற தலைவர் மேற்பார்வையில் நடைபெற்று வருகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த கைனூர் ஊராட்சிக்குட்பட்ட பங்காரம்மா கண்டிகை கோழிப்பண்ணை தெருவில் புதியதாக சாலை அமைக்க அப்பகுதி மக்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்து வந்தனர். இதன் மீது நடவடிக்கை மேற்கொண்ட ஊராட்சி மன்ற தலைவர் உமாமகேஸ்வரி, அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 9.50 லட்சம் மதிப்பீட்டில் 3 மீட்டர் அகலம், 300 மீட்டர் நீளம் கொண்ட புதிய சிமெண்ட் சாலை அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதற்கான முதற்கட்ட பணிகள் ஊராட்சி மன்ற தலைவர் உமாமகேஸ்வரி மேற்பார்வையில் JCB இயந்திரம் மூலம் சாலை விரிவாக்க பணிகள் நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகள் நடைபெறும் என ஊராட்சி மன்ற தலைவர் உமாமகேஸ்வரி தெரிவித்தார்.